எங்கள் தினசரி அப்பம். கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். பிரியமானவர்களே, நாம் எம்மாத்திரம்? இந்த ஆண்டு முழுவதும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய ஊழியத்தையும் நடத்த கிருபை தந்தாரே, அதற்கு நாமும் நம் வீடும் எம்மாத்திரம்? இதுவரை நம்மை வழிநடத்தி வந்தமைக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, என்றைக்கும் உமது தயவை என் வீட்டை விட்டு அகற்றிவிடாமலும் இருந்தீரே என்று சொல்லி அதற்காக அவருக்கு நன்றி சொல்லுவோம். பிரியமானவர்களே, மலைகள் விலகிப் போகலாம், பர்வதங்கள் இடம்பெயர்ந்து போகலாம், ஆனாலும் அவருடைய கிருபை ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாது. கரவலாடுகளின் பின்னாக திரிந்த தாவீதை உயர்த்தினவர் வரும் புதிய ஆண்டில் உங்களையும் உயர்த்துவார்.